இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையிலான ஐந்தாவது T20 போட்டி இன்றைய தினம் அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் இடம்பெறத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. குறிப்பாக நான்காவது போட்டி மூடு பனி காரணமாக ரத்து செய்யப்பட்டிருந்தது. எனவே இந்திய அணியானது இந்த சீரிஸை இழப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமலாக்கப்பட்டிருக்குது. 5 போட்டிகள் கொண்ட இந்த T20 தொடரில் இந்திய அணி 2 போட்டிகளையும் தென்னாப்பிரிக்க அணி ஒரு போட்டியும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைய தினம் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்த போட்டியை இந்த சீரிஸை வந்து சமப்படுத்துகிற வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்த சீரிஸை வந்துட்டு வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்த மட்டும் இன்றைய தினம் அவர்கள் ஒரு பலம் வாய்ந்த அணியை வந்துட்டு களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் கடந்த 14 சீரீஸில் வந்து பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு சீரிஸை மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுபோல இந்திய அணியானது இன்னும் ஒரு சீரிஸையும் இழக்காத நிலையில வந்துட்டு வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் ஒரு சீரிஸையும் இழக்காத நிலையில ஒரு பலம் வாய்ந்த அணியாக களமிறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே இன்றைய போட்டியில சுப்மன் கில் விளையாடுகிற வாய்ப்புகள் குறைவாக காணப்படுது. ஏன்னு சொன்னால் அவருக்கு இன்ஜரி ஏற்பட்டிருக்கிறபடியால அதனால் சஞ்சு சாம்சன் இன்றைய போட்டியில களமிறங்குகிற வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்திய அணி எவ்வாறான உத்வேகத்துடன் இன்றைய போட்டியில களமிறங்க இருக்கிறார்கள். அதே போல தென்னாப்பிரிக்க அணி இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவார்களா இல்லையா, அல்லது இந்திய அணியிடம் இந்த தொடரை சமர்ப்பிப்பார்கள் என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டியது. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது தொடர்பான விஷயங்களை. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் சுப்மன் கில்லுக்கு பதிலாக இன்றைய தினமாவது சஞ்சு சாம்சன் களமிறங்குவாரா என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரம் அபிஷேக் சர்மாக்கு இன்னும் 46 ஓட்டங்கள் தேவை. ஒரு வருடத்தினுடைய அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற இந்திய வீரராக மாறுறதுக்கு விராட் கோலியினுடைய சாதனையை வந்து முறியடிக்கிறதற்கு இன்னும் அபிஷேக் சர்மாக்கு 46 ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்படுகின்றன. இன்றைய தினம் அபிஷேக் சர்மா 46 ஓட்டங்களை பெறுவாராக இருந்தால் விராட் கோலியினுடைய சாதனை, இந்த வருடத்துடைய சாதனை முறியடிக்கப்படும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்துக் கொள்ள முடியும். எனவேதான் மேலதிகமான விடயங்களை தொடர்ந்து வரும் எமது இந்த விளையாட்டு தகவல் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக்கையும் போட்டு விடுங்க.